அவருடைய அறிவாற்றல், அவரை போல் ஒரு மனிதனை பார்க்க முடியுமா? அவர் ஒரு இஸ்லாமியர். இன்றைக்கு நீங்கள் சிறுபான்மை மக்களுக்காக பேசுகிறீர்களே, சிறுபான்மை சிறுபான்மை, என்ன சிறுபான்மை? மனிதர்களுக்குள்ளே எவன் பெரும்பான்மை, எவன் சிறுபான்மை? ஒரு இந்துவாக இருப்பவன் பெரும்பான்மை, இஸ்லாமியராக இருப்பவர் சிறுபான்மை என்று சொல்லுகிற பொழுதே நீங்கள் பகையை உருவாக்குகிறீர்கள், இடையில் ஒரு கோடு போட்டு பிரிக்கிறீர்கள். சரி, உங்களுடைய பார்வையின்படி அவர் சிறுபான்மை தானே? சிறுபான்மையின் பாதுகாவலர்கள் தானே நீங்கள்? உங்கள் தந்தை என்ன செய்தார்? ஏன் அப்துல் கலாம் அவர்களை இரண்டாவது முறை வருவதற்கு தடையாக இருந்தது சோனியா காந்தி ஒருவர் தான். ஏன் சோனியா காந்தி பிரதமராவதற்கு சகலவித ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு நீங்கள் பார்க்க வேண்டாம். இது டிஜிட்டல் உலகம். பழைய காட்சிகளை எல்லாம் நீங்கள் நினைத்தால் திரும்ப போட்டு பார்க்கலாம்.